அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் விதி கெட்டதாக இருந்தாலும் அதை நல்லதாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம், விதியே நமக்கு ஏற்கனவே எழுதப்பட்டது தான், அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக விதியை மாற்றக்கூடிய சக்தி நம்முடைய துஆவிற்கு இருக்குது அப்படின்னு ரசூல்லா திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அதனால் யாராவது விதியை மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய துஆவை அதிகப்படுத்துங்க, உங்களுடைய விதியை நல்ல விதியாக மாற்றி அமைச்சிக்க முடியும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, நம்மள பலருக்குமே இது தெரிஞ்சிருக்கும் இந்த சம்பவம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு தம்பதி அவங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை சந்திக்க போகும்போது, ஏன்னா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் வாய்ந்தவங்க இல்லையா, அவங்க சந்திக்க போகும்போது இவங்க சொல்லி அனுப்புகிறாங்க, அல்லாஹ்விடத்தில் போகிறீங்க இல்லையா மூசாவே, எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துவாவை கேட்டுட்டு வாங்க, எங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களும் அதே போல் அல்லாஹ்விடத்தில் போய் சொல்கிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், இவங்களுக்கு ஏற்கனவே விதி எழுதப்பட்டுருச்சு, அவங்களுடைய விதியில் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு. அப்போது அதை வந்து அப்படியே இந்த தம்பதிகள்கிட்ட சொல்கிறாங்க. திரும்பவும் இந்த தம்பதி அவங்க அல்லாஹ் தாலாவை சந்திக்க போகும்போது மறுபடியும் சொல்கிறாங்க, மூசாவே எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க திரும்பவும் அல்லாஹ்விடத்தில் போய் சொல்கிறாங்க. அப்போவும் அல்லாஹ் சொல்கிறான், இல்லை மூசாவே, இவங்களுக்கு திட்டவட்டமாக விதியில் எழுதப்பட்டுருச்சு, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து திரும்பவும் இவங்க வந்து சொல்கிறாங்க. மறுபடி கொஞ்ச நாள் பிறகு, கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வை சந்திப்பதற்காக போயிட்டுருக்காங்க. போகும்போது அதே தம்பதியில் கையில் ஒரு குழந்தையோட பார்க்குறாங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இந்த குழந்தை யாரோடது அப்படிங்கும்போது எங்களுடைய குழந்தை தான், நாங்கள் பெற்றெடுத்த குழந்தை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட மூசாவே, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் போயிட்டு அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த இந்த பிள்ளைக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்னோம் அப்படின்னு நீங்கள் போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியல. அது எப்படி விதியில் எழுதப்பட்டது, எப்படி மாற்றப்பட்டது அப்படின்னு இதே சந்தேகத்தோடு போயிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க. அல்லாவே, நீ அவங்களுக்கு விதியிலேயே இல்லைன்னு சொல்லிட்ட, இப்போ எப்படி அவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைத்தது அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னானா, அவங்க ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. அந்த வார்த்தைக்கு என்னால் மறுக்கவே முடியல, அவங்களுடைய விதியை நான் மாற்றி எழுதிட்டேன் அப்படின்னு. அது என்ன வார்த்தை நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்குமே, யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் தஆலா அப்படியே மயங்குறான்.
அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் நிறைய இருக்குது. நம்மள பலருக்கும் அது தெரியறதில்ல. அதை நம்ம கையில் எடுத்து நம்ம ஓதுறதும் கிடையாது. இப்போது இந்த மாதிரி விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது இந்த வஜீஃபாவை எப்படி ஓதணும் அப்படின்னா, நீங்கள் ஐநூறு முறை நீங்கள் நியத்து வைக்கணும். நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ஐநூறு முறை யார் இந்த சலவாத்தை ஓதுவாரோ அவருக்கு யாரும் தேவையில்லை, அல்லாஹ் போதுமானவன், அத்தனை தேவைக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் ஐநூறு முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இந்த வஜீஃபாவை நீங்கள் எதற்காக செய்யலாம் அப்படின்னா, உலகத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னும் நீங்கள் இந்த வஜீஃபாவை செய்யலாம். அல்லது நடக்கவே நடக்கலை, இது எங்களுடைய விதியில் இல்லையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை நாங்கள் தெரிஞ்சுக்க விரும்புகிறோம் அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது உங்களுடைய இலக்கை உங்களுக்கு வெற்றியானதாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் ஒரு சிறந்த சலவாத்தும் அல்லாஹினுடைய சிறந்த மூன்று திருநாமங்களும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை யார் ஐநூறு முறை நியத்து வச்சு ஓதினாலும் அல்லாஹினுடைய அருட்கொடையின் காரணமாக அவங்களுக்கு அந்த தேவைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அதோட யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படிங்கிற இந்த திருநாமம் மூன்றையும் சேர்த்து நீங்கள் இந்த சலவாத்தையும் சேர்த்து நீங்கள் ஐநூறு முறை நீங்கள் நியத்து வைங்க உங்களுடைய பெரிய ஹாஜத்திற்கு. இது என்னுடைய விதியிலேயே இல்லை அப்படிங்கிற ஒரு ஹாஜத்திற்கு ஐநூறு முறை நீங்கள் நியத்து வச்சு தினமும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இதே மாதிரி நீங்கள் ஏழு நாள் நீங்கள் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். ஏழு நாள் முடிகிறதுக்குள்ளேயுமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய விதியை நல்ல விதியாக மாற்றத் தொடங்கிடுவான். அதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கட்டாயம் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு அமலை நீங்கள் பீரியட்ஸில் கூட தாராளமாக செய்யலாம், ஒழு இல்லாமல் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். எல்லா மக்களும் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலுமே செய்யக்கூடிய ஒரு வஜீபா தான். ஆனால் இதை ஒரே இருப்பில் நீங்கள் ஐநூறு முறை ஓதி முடிக்கணும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.